என் செல்ல குழந்தையே, உன்னை பல திட்டங்கள் போட்டு கவிழ்க்க நினைத்த ஒரு மூன்று பேரினுடைய நிலையை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் அந்த மூன்று பேரின் நிலையை பற்றி மட்டுமல்ல, அவர்கள் யார் என்பதனையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவாக இருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் இனிமேல் என்பதனையும் சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பதும் நீ நன்கு அறிந்த உண்மை. உன் வாழ்க்கை திட்டம் போட்டு ஒருவர் கவிழ்க்க நினைக்கிறார் என்றால் அது சர்வ சாதாரணமான விஷயமா? அவ்வளவு எளிதில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமா? என் பிள்ளையே, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரிவர நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இன்று இந்த வராகி உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள். நீ நினைத்திருக்கலாம் எல்லோரும் நல்லவர்கள் என்று. ஆனால் அத்தனை பேருமே உன் கண் முன்னால் நின்று நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று உன் அம்மா சொல்கின்றேன். பேசுகின்ற வார்த்தைகளில் இனிமையாக இருப்பவர்கள் எல்லாம் மனதிற்குள் நல்லதைத்தான் நினைப்பார்கள் என்று ஒரு நாளும் நம்மால் சொல்லிவிட முடியாது. மனதில் பல கெட்ட எண்ணங்களை தூக்கி சுமந்து கொண்டு உன் வாழ்க்கையை அழிக்க துடிக்கின்ற இவர்களை யாரென்று நான் அடையாளம் காட்டவும் இவர்களை நிலை என்னவென்று நான் சொன்னால் அவர்கள் யாரென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதும் இப்பொழுது உண்மையாக மாறியிருக்கின்றது. என் குழந்தையே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இவர்கள் ஏற்படுத்த நினைக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்தோமானால் என்ன நடந்தது என்பது உனக்கே தெரிய வந்துவிடும். மற்றவர்களுக்கே இவர்கள் இத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இவர்கள் எத்தனை துன்பங்களை ஏற்படுத்தி இருப்பார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஆபத்துகளையும் நான் அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டேன். உன்னை சுற்றி வருகின்ற எந்த துன்பங்களிலும் இருந்தும் நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன். என் குழந்தையே, நான் உனக்கு என்ன கொடுக்க நினைத்தேனோ, எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட முயற்சி செய்தேனோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது எல்லாம் இனி உன்னுடைய சந்தோஷத்தை உறுதி செய்வதற்குத்தான் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாவற்றையுமே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நாம் என்னவென்று உணர்ந்திட வேண்டும். என் தங்கமே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களும் எப்பொழுதுமே உனக்கு பெருமகிழ்ச்சியை உறுதிப்படுத்தக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அடுத்தவர்களின் வாழ்க்கையை திட்டம் போட்டு கவிழ்க்க நினைப்பவர்கள் எல்லாம் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதித்ததாக சரித்திரமே கிடையாது. தெய்வம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது இவர்கள் எண்ணியது எல்லாம் நடந்து விடுமா என்ன? இவர்கள் நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து விடுமா என்ன? என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க முயற்சி செய்தாலும் அதையெல்லாம் கடந்து உனக்கு பேரதிசயத்தை நடத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எப்பொழுதும் உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும்படி அம்மா ஒவ்வொரு முறை உன்னை தேடி வரும் பொழுதும் இது போன்ற மனிதர்களை உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இவர்கள் யாரென்று உனக்கு நான் தெரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையும் எந்த மாற்றங்களும் மாறி மாறி வரும் பொழுது இவர்களின் உண்மையான முகத்தை நீ அடையாளம் கண்டு கொண்டுதான் இருக்கின்றாய். வேண்டும் என்றே உன்னை சுற்றி வந்து இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு இவர்கள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளை நீ மறந்து விட்டாயா? என் குழந்தையே, எதையுமே அத்தனை சுலபமாக மறந்துவிடக்கூடாது. அவர்கள் கொடுத்த கஷ்டங்களை மறந்தாலும் அந்த கஷ்டத்தினால் நீ பெற்ற அனுபவங்களை ஒரு பொழுதும் நீ மறக்கக்கூடாது. இதுவெல்லாம் எந்த நொடியிலும் உனக்கு புரியும்படி உன் அம்மா உன்னை நான் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்கள் இவையெல்லாமும் உன்னோடு இருந்து மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க தயாராகிவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
இந்த மாற்றங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டும் இந்த திருப்பங்களை எல்லாம் சரியாக என்னவென்று நீ உணர்ந்து கொண்டும் இருக்கும் பட்சத்தில் உன்னை தேடி நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எப்பேற்பட்ட விஷயங்களுக்காகவும் இனி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. எப்பேற்பட்ட விஷயங்களுக்காகவும் இனி இந்த வாழ்க்கையை நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. நடப்பது எல்லாவற்றையும் நல்ல விஷயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் இனியும் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லையற்ற சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உன்னை நிலைப்படுத்தி கொண்டே இருக்கும். சுற்றி இருந்து வருகின்ற இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கண்டு பதறிவிடாதே. என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது நீ அந்த இடத்தில் நிச்சயமாக இருக்க மாட்டாய். உன்னை கிளப்பிவிட இவர்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமுமே அந்த நேரத்தில் தோல்வியுற்றது உண்மை. ஆனால் எந்த நேரம் உனக்கான நேரமோ அந்த நேரம் தானாகவே நீ அங்கிருந்து சென்று விடுவாய். என் குழந்தையே, உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கின்ற தெய்வங்கள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கே உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக என் மூலமாக தெரிந்து கொள்வாய். யார் எத்தனை பெரிய சூழ்ச்சிகளை செய்தார்களோ அவர்களின் நிலை இப்பொழுது என்னவாக இருக்கிறது தெரியுமா? எந்த நிலையில் உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ இப்பொழுது அந்த நிலையை அவர்கள் அடைந்து விட்டார்கள். எந்த சூழ்ச்சிகளை உன் வாழ்க்கையில் செய்து உன்னை கவிழ்க்க நினைத்தார்களோ இப்பொழுது அவர்கள் குடும்பமே அந்த சூழ்ச்சிக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட விஷயங்களும் உன்னை சார்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயத்தை உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்காக நான் வருகின்ற இந்த தருணமும் எந்த நேரத்திலும் உன்னை காயப்படுத்தி விடாமல் உன்னை சுற்றி வந்து உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்ள தெரிந்த ஒரு குழந்தையினால் தனக்கு துன்பங்களை கொடுப்பவர்களை எப்படி கையாள வேண்டும் என்பதும் தெரியும். இவர்கள் இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை புரிந்து கொண்டும் தன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டும் இவர்களால் அத்தனை விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கையில் வென்று காட்ட முடியும். என் குழந்தை, உன் முன்னால் நான் உனக்கு தருவது ஒவ்வொன்றையும் நீ எப்படியும் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாயல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ சரியாகத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறாயல்லவா? இனி நீ கடந்து வரக்கூடிய பாதைகளில் உனக்கான வெற்றி உன்னை நிச்சயமாக வந்து சேரும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் அத்தனையுமே நிச்சயமாக உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் நீ கண்ணீர் சிந்தினாயோ அப்பொழுது எல்லாம் இந்த தெய்வம் உன்னோடு இருந்தது என்பதனை புரிந்து கொண்டு, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அப்பொழுது எல்லாம் உனக்கு பேரதிசயத்தையும் அம்மா நடத்தி இருக்கின்றேன். இது போன்றவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நிலைத்துவிட முடியாது. இவர்கள் எண்ணங்களினால் அவர்கள்தான் அழிந்து போவார்களே தவிர மற்றவர்களை அழிக்க முடியாது. என் குழந்தையே, நல்லது செய்கின்றவர்களே இங்கு தான் நினைத்த விஷயம் நடக்கவில்லை என்று சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கு தீமைகளை மட்டுமே செய்கின்றவர்கள் நினைப்பது எல்லாம் இங்கு நடந்து விடுமா என்ன? ஒரு பொழுதும் நடக்காது. ஒரு பொழுதும் இவையெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகளும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள துணிந்து விட்டாலே அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உனக்கே உனக்கானதாக, உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதாக எப்பொழுதுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களை யாரால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடிகிறதோ, சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை யாரால் சரியாக கையாள முடிகிறதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை வெற்றியை எப்பொழுதும் கொடுக்கும். ஒரு நாளும் இந்த நிலையிலிருந்து அவர்களை இறக்கி விடாது. இந்த நிலை மாற வேண்டும் என்ற ஆசை உனக்குள் இருக்குமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு விஷயத்தை உன்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளத்தான் செய்யும். அந்த விஷயத்தை இழக்கப் போகிறோமோ என்று எண்ணி வருத்தப்படாதே. இது நம் கையை விட்டு செல்கிறதே என்று நினைத்து ஒருபொழுதும் நீ வேதனைப்படாதே. எது உன்னை விட்டு சென்றாலும், எது உன் வாழ்க்கையை விட்டு உன்னை விட்டு கடந்தாலும் அதற்காக நீ வருத்தம் கொள்ளாமல் எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ சரிவர தெரிந்து கொண்டாலே அது போதும்.
இனிமேலாவது சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய சூழ்ச்சிகளால் நமக்கு எதுவும் நடக்காது என்பதனை புரிந்து கொள். இவர்களின் நிலைதான் இப்பொழுது மிகவும் மோசமான இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கொடுக்க நினைத்த ஒவ்வொரு செயலினாலும் இவர்கள் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு செய்ய நினைத்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்று இவர்கள் வாழ்க்கையை பதம் பார்த்து விட்டது. மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை இனிமேலாவது கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய உச்சத்தை தொடுவாய். அந்த நேரம் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்க நினைத்தவர்கள் எல்லாம் எப்படி இது நடந்தது என்று நிச்சயமாக அதிர்ச்சியோடு தான் பார்க்க வேண்டிய நிலை வரும். இதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். அதை புரிந்து கொள்கின்ற மனிதர்கள் நிச்சயமாக மற்றவர்களுக்கு துரோகத்தையோ மற்றவர்களுக்கு கெடுதலையோ செய்ய நினைக்க மாட்டார்கள். என்ன தெரியுமா? யாருக்கும் வாழ்க்கையில் கெடுதலை செய்தால் தெய்வம் துணை நிற்காது. மற்றவர்களுக்கு நல்லதை செய்கிறோமோ இல்லையோ, கெடுதலை செய்யாமல் இருந்தாலே போதும், உனக்கு இந்த வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய ஒத்துழைப்பு கிடைத்துவிடும். தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் உனக்கு செய்து கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. இதை அவர்கள் புரிந்து கொண்டால் இனிமேல் உன் அருகில் நெருங்கக்கூட பயப்படுவார்கள். எந்த நிலையிலும் தெய்வம் உன்னோடு துணை நிற்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த நேரமும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும், எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும் இனி உனக்கு மனதில் நிறைவாக நிற்கட்டும். அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்திருக்கிறது. இனிமேல் எதற்கும் கலங்காமல் இரு. இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைத்துவிடும். இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.